இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனுஷர்களுக்கும் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் பிரியமான காரியம். தன்னை உண்டாக்கின தெய்வத்தை வழிபடுகிறதற்காக மனுஷன் எடுத்துக்கொள்ளுகிற பிரயாசங்களும் அதற்காக அவன் செய்கிற அநேக கஷ்டமான சடங்குகளையும் பார்க்கிற பொழுது மிகவும் ஆச்சரியமாயிருக்கிறதல்லவா? ஏனென்றால் மனுஷன் தன்னை உண்டாக்கின தெய்வத்திற்கு முன்பதாக தெய்வ பக்தியை வெளிப்படுத்துகிறவனாய் அவன் இத்தனை காரியங்களையும் செய்கிறதற்கு அவன் ஆசையுள்ளவனாகவும் ஆர்வமுள்ளவனாகவும் இருக்கிறான். பிரியமானவர்களே, இந்த மனுஷனுடைய தெய்வ வழிபாடும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தெய்வ பக்தியும் பாராட்டுக்குரியவைகள்தான். ஆனால் இவைகளை தாண்டி இன்னும் ஏதோ ஒரு காரியம் இந்த தெய்வ வழிபாட்டிற்கு பின்னாலே இருக்கிறத, அதுதான் தெய்வ பயம். தன்னை உண்டாக்கின தெய்வத்திற்கு மனுஷன் பயப்பட வேண்டியது மிகவும் அவசியம். பயபக்தியோடு தெய்வத்தை வழிபடுவது சரியான காரியம்தான். ஆனால் சில நேரங்களில் சில மனுஷர்களிடத்துல நான் சில கேள்விகளை கேட்கிறதுண்டு. தெய்வத்தை வழிபடுகிறதற்காக தெய்வ பக்தியோடு நீங்கள் இத்தனை கஷ்டமான பிரயாசங்களை எடுத்துக்கொள்ளுகிறீர்களே, இவைகள் எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கடவுள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரா என்று நான் கேட்கிற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுள் சொன்னாரா சொல்லலையான்றது முக்கியம் அல்ல, இதையெல்லாம் செய்யாமல் போனால் தெய்வ குத்தமாகிவிடும், சாமி கண்ணு குத்தீரும் என்று சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தைகளை நான் கேட்ட பொழுது எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. பரிசுத்த வேதாகமத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல சாமி தெய்வம் கண்ணை குத்தியிருக்கிறதா என்று நான் தேடி பார்த்தேன். பரிசுத்த வேதாகமம் முழுவதும் வாசித்து ஆராய்ந்து பார்த்தேன். ஒரு இடத்திலே கூட தெய்வம் மனுஷனுடைய கண்ணை குத்தினதாக அங்கே நான் பார்க்க முடியவில்லை. மாறாக மனுஷன்தான் தெய்வத்தை குத்தினான் என்று ஒரு இடத்திலே நான் வாசித்தேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய விலாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. இந்த வசனத்தை பாருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டியாக எல்லா மனுஷர்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் தன்னுடைய சரீரத்திலே சுமந்து தீர்க்கிற கிருபாதார பலியாக தன்னை அடிக்கிறதற்கு ஒப்பு கொடுத்தவராய் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் ஒரு போர் சேவகன் அவருடைய விலாவிலே ஈட்டியால் குத்தினான். உடனே தண்ணீரும் இரத்தமும் புறப்பட்டு வந்தது. அவருடைய கருணையின், அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை தண்ணீரும் இரத்தமுமாக புறப்பட்டு வந்தது என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோமே. பிரியமானவர்களே, சாமி கண்ணை குத்திரும் என்ற வார்த்தையில எத்தனை காரியங்கள் இருக்கிறது தெரியுமா? நம்முடைய தெய்வ பக்திக்கு பின்னால் தெய்வ பயம் என்பது மட்டுமல்ல, மரண பயமும் அதோடு கலந்திருப்பது எத்தனை வேதனையான காரியம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையில அவர் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரு போர் சேவகன் அவருடைய விலாவிலே ஈட்டியாலே குத்தினானே. ஆனாலும் அவர் அப்பொழுது பிதாவாகிய தேவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள். பிதாவை, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. எத்தனை அருமையான அன்பு நிறைந்த தெய்வத்தை கல்வாரி சிலுவையில நாம் பார்க்கிறோம். எத்தனை அருமையான அன்பு நிறைந்த தெய்வத்தை மனுஷனாகிய ஒருவன், ஒரு போர் சேவகன் அவருடைய விலாவிலே ஈட்டியால் குத்தினதினாலே புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த மார்க்கத்திலே நீங்களும் நானும் பிரவேசிக்கிற பொழுது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த தெய்வமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி உங்களுக்கு அன்பாய் ஆலோசனை சொல்லுகிறேன். ஒருவரையும் கடிந்து கொள்ளாத, ஒருவரையும் வெறுத்து தள்ளாத கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இந்த நாளில இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பெரிய ஆசீர்வாதத்திற்குள்ளாக நீங்கள் கடந்து வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.